வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்தும் கடுமையாகவும் சரிஞ்சிட்டு இருக்க வேலை இன்று காலை நேரத்தில் மீண்டும் ஒரு சரிவு பாதையில் காணப்படுது. இது எந்த அளவுக்கு சரிஞ்சிருக்கு, மேலும் எவ்வளோ சரிய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் இரநூத்தி ஐம்பத்தைந்து ரூபாய் தொண்ணூறு பைசாவும் ஒரு கிலோ ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயாக காணப்படவில்லை. இதுவரை கடந்த ஏழு எட்டு நாட்களில் பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலையானது இருபத்தி ஒன்பதாயிரத்து நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகளை இந்திய அமெரிக்க பங்கு சந்தைகள் ஏற்படுத்தி கொடுக்க வேலையில் உலக சந்தையில் தங்கத்தோட விலை தடுமாற்றத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை மேலும் கூட்டும் வண்ணமாக அமைய போகிற வேலையில் இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்து அறுநூத்தி ஐம்பத்தி ஏழாம், சவரன் விலை ஒரு லட்சத்து ஒன்பதாயிரத்து இருநூத்தி ஐம்பத்தி ஆறாம், அரை பவுனோட விலை ஐம்பத்தி நான்காயிரத்து அறுநூத்தி இருபத்தி ஆறாக காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. ஐயாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் காணப்படுது கடந்த எட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஓரளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் தான் நம்மளுக்கு வந்து இந்த சரிவு இப்போ சாத்தியமாக இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தவரை சவரன் விலையானது நம்மளுக்கு ஒரு லட்சத்து பத்தாயிரம் பதினோராயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து ஐயாயிரம் ஆறாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே சூழலில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து ஐநூற்றி பத்தொன்பதாக இருக்குது. இதே வேலை சவரன் விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாவாக இருக்குது. இதே வேலை அரை பவுனோட விலை ஐம்பதாயிரத்து எழுபத்தி ஆறாக இருக்குது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல் தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்றைக்கி சவரன் இந்த வரைக்கும், அதாவது கடந்த எட்டு நாட்களில் சவரனுக்கு நான்காயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தாறு ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுற விலை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை. இன்று மதிய நேரத்தில் ஒரு ஏற்றத்துக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது.